நல்வாழ்விற்கான பானங்கள் எது, என்னென்ன குடிக்கலாம்? இப்போ நான் தேநீர் குடிக்க மாட்டேன், காஃபி குடிக்க மாட்டேன், இளநீர் தான் குடிப்பேன், நான் மோர் குடிப்பேன், பதநீர் குடிப்பேன், இப்படி பலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் நல்வாழ்வு வாழணுன்னா நாம் வந்து என்னென்ன பானங்கள் அல்லது என்னென்ன நீர்ம உணவு அருந்தலாம், எதை அருந்தக்கூடாதுங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். பால் பால் சேர்த்த எந்த பொருளையும் அருந்த வேண்டாம். பால் பால் சேர்த்த எந்த பொருளையும் அருந்த வேண்டாம். ஒருவேளை நீங்கள் அருந்த விரும்பினால் வெண்ணெய் நீக்கிய பாலிலிருந்து எடுத்து தயிராக்கி அதிலிருந்து வெண்ணெய் நீக்கிவிட்டு எடுத்த மோரை அருந்தலாம். உப்பிட்டு அது கூட இஞ்சி பூண்டு தட்டி போட்டு வெங்காயம், ப சிலர் பச்சை மிளகா போடுவாங்க, மல்லித்தழை, கறிவேப்பிலை அந்த மாதிரிலாம் தட்டி போட்டு அந்த மோர் அருந்தலாம் நீராகாரமாக. பதினோரு மணியிலிருந்து மூன்று மணிக்குள்ளே உள்ள அந்த நேரத்தில் ஒரு நீராகாரம் அருந்தணுன்னா அதை அருந்தலாம். பழைய கஞ்சியில் உள்ள தண்ணியை அருந்தலாம். இளநீர் நல்ல திடமான உடலோடு இருக்கிறவங்க இளநீர் அருந்த தேவையில்லை. வேறு பழம் பழம் பழச்சாறு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இளநீரை விட தேங்காய் உடலுக்கு மிக நல்லது. எனவே இளநீர் அருந்துவதை விட தேங்காயை எடுப்பது மிக நல்லதாக இருக்கும். வேறு என்ன பானங்கள் அருந்தலாம்? பதநீர் அருந்தலாம், அந்த பருவத்திற்கு அருந்தலாம். சரி, இப்போ சுண்ணாம்பு தடவாத பதநீர், தனி பதனி அருந்தலாம். ஆனால் அது புளிச்சிருச்சு, கல்லாயிருச்சு, அது உங்கள் விருப்பம். குடிக்கிறதும் உடல் ஏற்றுக்கிறதும் அது உங்கள் கையில் இருக்குது. ஆக நல்வாழ்விற்கு ஏற்ற பானம் என்பது நாம் தேநீர் குடிக்கலாமா, குழம்பி குடிக்கலாமா? தேநீரும் குழம்பியும் பிற்காலத்தில் நமக்கு வந்தவை. ஆனால் குடிக்க வேண்டும் என்று விரும்பினால் அதில் பால் சேராமல் வேண்டுமானால் குடியுங்கள். குழம்பியை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதாவது காஃபியை தவிர்க்கிறது நல்லது. தேயிலை, தேயிலைக்கு பதிலாக ஆவாரம்பூ இருக்கிறது நமக்கு, கடுக்காய் இருக்கிறது, கொய்யா இலை இருக்கிறது. இவற்றையெல்லாம் நீங்கள் துவர்ப்பிற்காகவும் கசப்பிற்காகவும் சேர்த்து கொண்டு தேவையான இனிப்பு சேர்த்து நீங்கள் அதில் சிறிது உப்பிட்டு நான்கு சொட்டு எலுமிச்சை சாறிட்டு பருகினால் உடலுக்கு நல்ல பானமாக இருக்கும்.